கொஞ்சம் தண்ணி கொடுங்கய்யா.
பாருங்கடா ஏகத்தாளத்தை, யாரு யாருகிட்ட கேக்குறதுன்னு. அவ்வளவு நெஞ்சழுத்தமாயி போச்சு அவங்களுக்கு.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கய்யா, பரவாயில்ல.
வர வர மதிக்கவே மாட்டேங்கிறானுங்க.
ஆஃப் பாயில். உங்களுக்கு ஆம்லெட்டா?
நான் இன்னைக்கு யாருன்னு காட்டுறேன் நானு. ஏ புடுங்கி வாடங்க.
மரியாதை கெட்டு போயிரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
மத்தியானம் கூட்டா சேர்ந்து அடிக்க வந்தீங்கல்ல, இப்ப அடிங்கடா. கைய மேல வச்சு பாருங்கடா, அடிங்கடா. இப்ப வாங்கடா. ஒத்தப்பனுக்கு பிறந்திருந்தா மேல கைவிடா.
ஏய்
வேணாடா வண்டி, ஏ வேணாடா, ஏ விட்டுறா டே, ஏ வண்டி வேணாடா.
எவனாவது கிட்ட வந்தீங்க சொருகிருவேன். விட்றா பெரிய இவனுங்க. நீ எத்தனை நாளைக்கு தாண்டா கையை கட்டி வாய்ப்பத்தியா நிக்கிறது? ஒரு நாள் நின்னுதான் பாப்போமே, போனா உசுறு மசுறு. வாடா, நான் காட்டை வித்து கல்லு குடிச்சவனடா.
டேய் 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 டேய், பொழைக்க விட மாட்டானுங்கடா, வாடா.
ஒவ்வொரு நாளும் செத்து பொழைச்சவன். இவனோடு பீமூத்திரத்தை வந்து சாக்கடை வரைக்கும் அள்ளி சுமக்க நாம வேணும். கொஞ்சோண்டு தண்ணி கேட்டா தென்னாட்டு மயிர பேசுவானா?
சரி நீ போப்பா.
நான் எதுக்கு போவானோ? அவனை போ சொல்லு, நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கிறேன். வாடா வா, நின்னு பாத்துடலாம்.
ஏ வண்டி வந்துடுறா.
விட்டுனா இவன் மட்டும் இல்லனா குடிக்கிறவங்கள பாதி பேருக்கு எது குடிக்கிறேனே தெரிய மாட்டேங்குது. அப்பம் பாட்டம் சேர்த்து வச்ச சொத்து குடிச்சிட்டு கும்மாளம் போடுறானுங்க. நாம நம்ம வேதனைக்காக குடிக்கிறோம்னா இவனுங்க இருந்தது இவனுங்களே திரும்பி பார்க்க மாட்டானுங்க. நம்ம அதுலதான் குடியிருக்க வேண்டியதா இருக்கு. உங்க நாத்தத்தை மறக்க தாண்டா இந்த நாத்தம். இஷ்டப்பட்டாடா குடிக்கிறோம். இங்க வந்து குத்தி குத்தி காடு பேசுறோம். கொட்டல உருவி மாலையா போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
என்னடா பேச்சு ரொம்ப எல்லை மீறுது?
எவன்டா எவன்டா சத்தம் போட்டது? நீ சந்தோஷம் துக்கத்தும் குடிக்கிறவன், நான் செய்யற வேலைக்காக குடிக்கிறவன். ஒரு நாள் சாக்கடையில இறங்கி பாடுறா தெரியும். எத்தனை பேர் எங்களை செத்து போறான் தெரியுமாடா? எனக்கா நினைச்சு பார்த்திருப்பீங்களாடா நீங்க எல்லாம்? மனுஷனா இருந்தா தாண்டா நினைப்பீங்க.
சரி பரவாயில்ல போப்பா.
சாராயம் கல்லு எங்க கொலசாமிடா. கொஞ்சம் கொஞ்சமா எங்களை விட்டு போயிடுச்சு. இந்த கன்றாவி தான் குடிக்கணும் தலையெழுத்து. விடுங்களாண்டா, எதுக்கோ மிஷினு. இவனுக்கு விட்டு பீ மூத்திரத்துல இருந்து சாக்கடை வரைக்கும் அள்ளுறதுக்கு மனுஷன் அதுக்காடா பிறந்திருக்கோம்.